வேம்மா சொல்லத்து கேளு. ஐயோ அழுவாத அழுவாத, லைட்டாக கொஞ்சம் பத்து எழுந்து போடு.
ஐயோ
என்னத்துக்கா?
எங்க எஜமானுக்கு
ஏடா, எங்களுக்கு எதுவுமே தெரியாதுடா.
தெரியாதா? உனக்கு தெரியாதா?
எங்களுக்கு எதுவுமே தெரியாதுடா.
எம்மா நான் சொல்லித்தரேன் உனக்கு, நான் சொல்லித்தரேன். இங்க வா, இங்க வா, பயப்படாத, நான் சொல்லித்தரேன்.
சொல்லி தருவியா? பயமா இருக்கு.
இங்க வா, சொல்லித்தரேம்மா, இங்க வா.
சொல்லி தருவியா?
இங்கிருந்து செய்யூருக்கு போற.
இங்கிருந்து செய்யூருக்கு போகணுமா?
ஆமா, செய்யூருக்கு ஒரு ஃபேன் ஸ்டோருக்கு போற.
போயிட்டு
நல்லா ஒரு செருப்பு ஒன்று வாங்குற.
நல்ல செருப்பா வாங்கடா.
ஆமா, செருப்பு உன் நம்பர், ஓ உன் காலை காட்டு, ஒன்பதாம் நம்பர் செருப்பு உனக்கு கரெக்டா இருக்கும். என்ன பண்ற? ஸ்ட்ரைட்டா செய்யூருக்கு போற. செய்யூருக்கு எங்க போற? ஃபேன் ஸ்டோருக்கு போற.
பாய் கடைக்கு.
நான் பாய் கடைக்கு போயிட்டு ஒன்பதாம் நம்பர் ஹீல்ஸ் செருப்பு வாங்குற.
ஹீல்ஸ் செருப்பு
எத்தனை நம்பர்? ஏய் உள்ளே வராவா, வாய் குட்டில போட்டு வேலை வந்தா பார்க்கலாம். என்ன ஹீல்ஸ் செருப்பு வாங்குற? என்ன செருப்பு ஃபர்ஸ்ட் போகும்போது எப்படி போகும்?
ஃபர்ஸ்ட் போகும்போது டைட்டா போவாங்க,
அரிசம். ஐயோ உனக்கு இப்பதான் நீ கரெக்டா பிடிக்கிற. ஃபர்ஸ்ட் போகும்போது எப்படி போவோம்?
டைட்டா போவாங்க,
அப்படி போட்டு போட்டு அவுத்தா
லூஸா போவோம்.
அதே தான், அதே தான், அவ்வளவுதான்.
அது எதுவுமே ஆகாதா?
ஐயோ இம்மா அவ்வளவுதான்.
நல்லா இருக்குமா?
ஐயோ நீ செருப்பை போடும்போது மட்டும் பாரு எப்படி இருக்குன்னு. உக்காந்துக்கிறான் பாரு, பாம்பு செம்முனி போல.
எங்க வா முடியாது, என்னத்த வா முடியாமா?
ஏன்னா மன்னார் கோயிலுக்கு, மன்னார் கோயில் வாமுனி வந்து எதிரில் உட்காந்துக்கிறாரு.
ஏய்,
மூஞ்ச போறான், கொரோனா குஞ்சு போச்சு எப்படி இருக்குது.
கொரோனா மறுபடியும் வந்துக்குது.
சொல்லி குத்துறேங்க,
அறுபத்தி ஆறு பேர் இப்ப வாரி மேய்க்குது.
சொல்லி குத்துறேன். பாப்பா கரெக்டாக வரும்.
பாப்பா இப்ப வரான்.
ஆ ஒரே ஒரு முத்தம்.
உன்னை பார்த்ததும் என்னுடைய நெஞ்சாகப்பட்டது பிளவாக பிளந்து அதுல உன்னை வைத்திருக்கின்றேன்.
என்னை பார்த்தது பிளந்து அப்படியா?
உன்னை பார்த்ததும் ஆசை இன்பம் பெருகிவிட்டது. ஒரே ஒரு முத்தம் கட்டி அணைத்து, ஒரே ஒரு முத்தம், ஒண்ணும் கிடையாது.
என்னது ஒரு முத்தமா?
ஐந்தே நிமிடம்
அடா பாவி,
முடிந்தது.
மாமனா மச்சானா அண்ணனா தம்பியா உற்றாரா உறவினரா? நீ யாருடா உனக்கு வந்து ஒரு முத்தம் தர வேண்டும்?
இல்லைங்க இம்மா கத்துற, வாடா போலாம், வாடா போலாம்.
மானகட்டவனே,
ஆ தரமாட்டேன். என்ன வரீங்க?
யாரா அவ தர மாட்டான்னு சொல்ல, அதனால என்ன இட்டு மாவியா?
மாட்டேன் போயிடலாம் வா.
நீ போ, உனக்கு விடுமுறை. ஓடு ஓடிக்கிறா.
விடுமுறை
ஒரு வாரம் விடுமுறை. ஓடு. இந்த பக்கமே வரக்கூடாதா?
நீ எத்தனை முறை கேட்டாலும் அது ஒரு காலமும் நடக்காது.
ஒரு காலம் என் மேல உனக்கு ஏன் அவ்வளவு கோபம்?
முடியாது, என்னால முடியாது, முடியாது.
முடியாது. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகின்றது.
என்னடி உனக்கு?
மலருக்கு என் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
பைத்தியம் பிடித்து விட்டதா உனக்கு?
நிலவுக்கு இல்மீல் என்னடி கோபம் நெருப்பா எரிகிறது. உந்தன் மலருக்கு எல் மேல் என்னடி கோபம் உள்ளாய் பாய்கிறது.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
நிலவுக்கு எல் மேல் என்னடி கோபம் நெருப்பா எரிகிறது. உந்தன் மலருக்கு எல் மேல் என்னடி கோபம் ஆய் பாய்கிறது.
கனிமொழிக்கென்ன என்னடி கோபம் கனலாய் பாய்கிறது.
அடிக்கிறது. கனிமொழிக்கில் மேல் என்னடி கோபம் அழிக்கிறது.
கனிமொழி கண்மேல் என்னடி கோபம் கனலாய் பாய்கிறது. என் கண்மணி கண்மேல் என்னடி கோபம் கனையாய் பாய்கிறது.
என்னடி கோபம் அழிக்கிறது. நிலவுக்கு எல் மேல் என்னடி கோபம் நெருப்பால் எரிகிறது. உந்தன் மலருக்கு எல் மேல் என்னடி கோபம் முள்ளாய் பாய்கிறது.
எத்தனை முறை கேட்டாலும் தர முடியாது.
ஆசையின் மகனே, அத்தான் மகனே, ஆசையை திறந்து விடு.
அத்தையின் மகளி பித்தையில் மூடும்பி அனலாய் அழிகிறது
ஆசையின் மகளே, அத்தையின் மகளே, அன்பாய் அழைத்து விடு. இந்த அத்தான் திளைக்கும் அன்பால் உன்னை நினையேன்.
படிக்கிறது. நிலா
அன்பாக அழைக்கின்றேன். ஒரே ஒரு முத்தம், ஒப்பற்ற முத்தம், என்னை கட்டி அணைத்து ஒரு முத்தம் கொடுத்து விட்டால் அனைத்தும் முடிந்துவிடும்.
நீ
ஒன்னு இல்ல, அஞ்சே நிமிஷம்.
நீ எத்தனை முறை கேட்டாலும் அது ஒரு காலமும் உடைக்காது.
முடியாது, முடியாது, அது முடியாது, முடியாது, முடியாத பேசுறேன்.
முடியாது, முடியாது.
முடியாது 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 பேசுறா.
முடியாது, முடியாது, முடியாது பேசுறேன்.
போடு, நாலு போடு.
என்னை அடிப்பது முறைதானா? சொல் சொல் அசுரனே,
என்னை அடிப்பது முறைதானா? சொல் சொல் என் உயிரே.
என்னை அடிப்பது முறைதானா? சொல் சொல் அசுரனே, என்னை வதைப்பது முறைதானா?
ஏ என் உயிரே, ஏன் ஏன் என் உயிரே, என்னை அடிப்பது முறைதானா? சொல் சொல் என் உயிரே.
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலோ வேறோர் கையில் தொடலாமா?
தெய்வத்தில் மார்பினில் சூடிய மாலை தெருவினிலே விடலாமா? தெருவினிலே விழுந்தாலோ வேறோர் கைப்பட
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலோ வேறோர் கை தொடலாமா? ஒரு பொழுது ஒரு முறை
மலரோ மலல்லவா
ஒரு மனதை மனதா என்னை வதைப்பது முறை.
முறைதானா? என்னை அழைப்பது முறைதானா? ஏ ஏ என் உயிரே. கட்டிய மாலை கை தவறி அது கணத்தினிலே விழலாம்.
ஒரு மனதாய் ஏகதி நீதானா? அன்று சொன்னது நீதானா? சொல் சொல்.
ஏன் முடியாது? ஏன் முடியாது?